Kids Tamil.
கனவு காணும் பால்காரி. ஒரு காலத்தில் ஒரு பால்காரி இருந்தாள். ஒரு நாள் அவள் தலைமேல் ஒரு பெரிய பால் பானையை வைத்து சந்தைக்கு பால் விற்க சென்றாள். நடந்து செல்லும்போது அவள் மனதில் பல கனவுகள் வந்தன. இந்த பாலை விற்று பணம் சம்பாதித்து விட்டால் அந்த பணத்தால் கோழி குஞ்சுகளை வாங்கலாம் என்று அவள் கனவு கண்டாள். அந்த கோழி குஞ்சுகள் வளர்ந்து கோழிகளாக ஆகும். அப்போது அவற்றை விற்று இன்னும் அதிக பணம் சம்பாதிக்கலாம். அதன் பிறகு அந்த பணத்தால் இரண்டு ஆடுகள் வாங்கலாம். ஆடுகள் வளர்ந்தவுடன் அவற்றை நல்ல விலைக்கு விற்கலாம். அப்படியென்றால் நான் இரண்டு மாடுகள் வாங்கலாம். இவ்வாறு பல கனவுகளை காணும்போது அவள் மகிழ்ச்சியில் குதித்து குதித்து நடந்தாள். அப்போது திடீரென்று அவளது தலைமையில் இருந்த பால் பானை கீழே விழுந்து பாலெல்லாம் சிந்திவிட்டது. அவள் பெரும் அதிர்ச்சியடைந்து, ஐயோ, என் அனைத்து கனவுகளும் போய்விட்டன என்று புலம்பினாள். Moral of the story: don't count the chicken before the egg hatch. குஞ்சு பொரிக்கும் முன்னரே கோழிகளை எண்ண வேண்டாம்.